சாட்டை துரைமுருகன். சாட்டை துரைமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, பேச்சு நாற்பத்தொன்று. ஜகதல பிரதாபன் ஒரு நடிகராக இருந்தால் இன்னைக்கு கமலஹாசனுக்கு போட்டியாக நடிகராக வந்தார். ஒரு பேச்சாளராக இருந்தார். ஒரு எப்படி வந்து இன்னைக்கு தமிழ் உலகில் மிகச்சிறந்த பேச்சாளர், தாம் தமிழர்கள் அற்புதமான பேச்சாளர். அதிலெல்லாம் எந்த விதமான குறைவில்லை. கருத்தியல் ரீதியோ இல்லை கொள்கை ரீதியோ நாங்கள் அவர்களிடம் போகவில்லை. சவுக்கிடம் சரி, துரைமுருகன் நியூமராலஜி பேராளுக்கு மட்டும் எடுத்துக்கொள்கின்றேன். சாட்டை என்பது பதினஞ்சு சுக்கிரன். சாட்டை இன்னைக்கு வந்து அதுக்கோட மீடியாவோட வரவு செலவு என்னங்கிறது இன்னைக்கு எவ்வளோ உயரத்துக்கு போயிட்டு இருக்கு சாட்டை. துரைமுருகன் நாற்பத்தொன்று, நாற்பத்தொன்னுங்கிறது புதன், மக்கள் அட்ராக்ஷன். இன்னைக்கு எதை திறந்தாலும் சாட்டை சாட்டை சாட்டைன்னு ஒரு அசூர வளர்ச்சி அடைந்திருக்கின்றார். அதை கூட்டும் போது ஐம்பத்தாறு, அங்கே தான் சிக்கல் வருகின்றது. ஐம்பத்தாறுங்கிறது சந்திரன். வளர்ச்சி தோல்வி, வளர்ச்சி தோல்வி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தெரியும் உங்களுக்கும் அவருக்கும் வந்து கம்பி எண்ணி விட்டு வந்தார். சில சில கேசஸ்ல இருக்கு, பாஸ்போர்ட்டெல்லாம் முடக்கப்பட்டிருக்கின்றது. விரைவில் இந்த பெயர் சொல்லும் வரிசையில் சாட்டை யார் நோக்கி சுழட்டுகின்றாரோ அந்த சாட்டை அரசாங்கம் அவரை நோக்கி சுழற்றக்கூடிய காலம் விரைவு மிக விரைவில் வரப்போகின்றது. சாட்டை துரைமுருகனும் சவுக்கு லிஸ்டில் தான் வருகின்றார். பெயர் சரியில்லை, நாமம் சரியில்லை, அந்த நேம் நேமாலஜி சரியில்லை. இதை யாராவது பார்த்து சவுக்கு நண்பர்களோ இல்லை சாட்டை துரைமுருகன் நண்பர்களோ தெரிந்து கொண்டு சரியான நியூமராலஜி கேட்டு வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் இந்த பதிவை ரெக்கார்ட் பண்ணி வைங்க. ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துக்குள்ளே வர பலன்களை பாருங்கள். அதுக்கப்புறம்.